அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதன் காரணமாக இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது உறுதியாகவே இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தயக்கங்கள் தடைகள் தாமதங்கள் போன்றவற்றை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறை மாற்றிக் கொடுக்க வாய்ப்பை சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிற அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் எனவே தான் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த உங்களது விதிமாறும் தருணமாக அமைய போகிறது குருவின் உச்சம் எனவே சுகஸ்தானத்தில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மேசராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் முழு சுபக்கிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார் மற்ற கிரகங்களை காட்டிலும் அனைத்து விதமான பணிகளிலும் தனது ஆளுமையையும் அதிகாரத்தையும் செலுத்துகிறார் மற்ற கிரகநிலைகள் அனைத்தும் நேர் எதிராக சாதகமற்ற சூழலில் இருந்தாலும் கூட குரு ஒருவர் சாதகமாக இருந்தால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக உங்களை தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அசூர பலத்துடன் இந்த தருணத்தில் உச்சம் பெறுகிறார் எனவே எண்ணி மூன்றே நான் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நடக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெற போகின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே அவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மனித வாழ்வில் அள்ளிக் கொடுப்பார் மற்ற கிரகநிலைகளை காட்டிலும் குரு பகவானினுடைய ஒவ்வொரு அசைவும் சிறு சிறு நகர்வும் பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிரடியான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எனவேதான் மற்ற கிரகநிலைகளின் நகர்வை காட்டிலும் குரு பகவானினுடைய பெயர்ச்சி குரு பகவானினுடைய சிறு நகர்வு கூட மிகவும் கவனமாக பார்க்கப்படுகிறது அவர் தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்ச ராசியில் உச்சமும் பெறுகிறார் எனவேதான் இந்த வேலை என்பது அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொடுக்கும் பிறப்பான தருணமாக அமைய போகிறது எனவேதான் எண்ணி மூன்றே நாளில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெரிய அளவிலான மாற்றத்தை உச்ச உச்சபலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவானை சுக ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் விளம்பரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட பெரிய அளவிலான சிரமத்தையோ சிக்கலையோ ஏற்படுத்தி விட மாட்டார் குரு பகவான் சாதக சூழலில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் இருந்தாலும் கூட குரு பகவானிடம் இருந்து தடைபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதை தவிர குரு பகவானிடம் இருந்து தோஷமோ சிரமமோ பிரச்சனையோ எதுவுமே வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவேதான் நவ கிரகங்களுமே குரு பகவான் ஒருவரை மட்டும்தான் கிரகமாகவோ நட்பு கிரகமாகவோ பார்க்கப்படுகிறது எந்த ஒரு கிரகமும் குரு பகவானை பகை கிரகமாக பார்ப்பதில்லை என்பது கூடுதல் சிறப்பு ஏனென்றால் குரு என்பவர் ஆசானாக பார்க்கப்படுகிறார் அனைத்து கிரகங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாரங்க அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வளம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது திரு And I'm... உள்ளிட்ட பல எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் உங்களது விதிமாறும் பொருளாதார ரீதியான உச்சபட்ச மாறுதலை சந்திக்க கூடிய சந்தர்ப்பமும் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி பயன்படுத்திக் சாதகமற்ற சூழல் சிக்கல் நிறைந்த விஷயம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளை கூட உங்களது விதிமாறும் நேரமாக உறுதியாகவே குரு பகவான் மாற்றி கொடுப்பார் என்றால் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் பெறுவதை காட்டிலும் அதிசாரமாக உச்சம் பெறும் தருணம் என்பது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என என்றால் அவர் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் சிறப்பான நன்மை அதிசாரம் பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதி மாறும் அற்புதமான நேரமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க எனவே இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த வேளையில் வலுப்படுத்துகிறது அப்படி வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களது விதி மாறும் நேரமாக அமைவதோடு மட்டுமல்லாது தனது சொந்த ராசியை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு பகவான் தனது சொந்த ராசியை பார்ப்பதால் தொட்டகாரியம் அனைத்தும் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களது விதி மாறுவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து சந்தி கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவேதான் இது நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் சிந்தித்து குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் உச்சம் பெற்றிருப்பதால் தாய் வழி உறவு முறைகள் வலுப்படும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுபகாரியங்கள் எண்ணி மூன்றே நாளில் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக உறுதி செய்யக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கைகூட போகிறது எதிர்பார்ப்பதைக் காட்டிலும் மிக பெரிய அளவிலான தடைதாமதம் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கிடைக்கிறது எவ்வளவுதான் முயற்சி செய்தும் வெற்றியடையாத பல காரியங்களும் இந்த தருணத்தில் எளிதில் வெற்றிகரமாக அமையும் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் குருபகவான் உச்சம் பெறுகிற எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது உங்களுக்கு வளர்ச்சி உண்டு என்பதை உச்சம் பெறக்கூடிய குரு உறுதிப்ப ார் என்னென்றால் எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எந்த தொழில் எந்த வேலையை செய்தாலும் அதில் குரோத் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் உடல் நல ஆரோக்கிய தொல்லைகளில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பரிபூரண சுகம் பெறுவதோடு மட்டுமல்லாது எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் முற்றிலுமாக தகர்த்தெறியப்படக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கூடுதல் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனக்கவலை குழப்பம் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது தொல்லை தந்து வந்த பல காரியங்களில் பிள்ளைகளை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு சிறப்பான தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது பண வரவு அதிகரிக்கும் எதிர்பார்த்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது அதன் பலனை மேசராசிக்காரர்கள் அபரிவிதமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பணிகளில் மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிச்சயம் கிடைக்கும் வருமானம் உயரும் விரயங்கள் கட்டுக்குள் வரும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடும் எனவே சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்